Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம ஆபத்தான நேரத்தில் ஹீரோ மாதிரி ஓடி வந்து உதவி செய்த சில விலங்குகளோட ஆச்சரியமான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க இந்த வீடியோவில் வீட்டு முன்னாடி ஒரு லேடி நிற்கிறாங்க. ஒரு பெரிய காட்டுமான் திடீர்னு அந்த லேடியை தாக்குறதுக்காக ஓடி வருது. அந்த வீட்டில் இருந்த ரெண்டு டாகும் உடனே உஷாராயிடுச்சு. இந்த ரெண்டும் சேர்ந்து குறைச்சி குறைச்சி அதை ஓட விட்டுருக்கு. அப்படியே இங்கே இந்த வீடியோவில் ஒரு சிறுத்தை தான் வீட்டுக்குள்ளே போய் பதுங்கி இருக்குது போல. இதை பார்க்கறதுக்காக அந்த லேடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்கிறாங்க. அது கேட்டுக்குள்ளே போனதா பார்த்துருப்பாங்க போல. ஆனால் உள்ள இருக்கிற டாக் எப்படி துரத்தி வெளியே அனுப்பியிருக்கு பாருங்க. ரெண்டும் ஓடி வர வேகத்தை பார்த்து அந்த லேடியும் ஒரு பக்கமாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டாக் இருந்ததுனால அவங்களுக்கு எதுவும் ஆகலை.
இங்கே வாக்கிங் போயிட்டு வந்த இந்த டாக் என்ன வம்பிழுத்துட்டு வந்ததோ அதை தாக்குறதுக்காகவே இன்னொரு டாக் வேகமாக ஓடி வந்திருக்கு. ஆனால் அந்த வீட்டில் இருந்த பூனை பயங்கர ஹீரோ தான். என் வீட்டு டாகை நீ எப்படிடா தொடலாம் அப்படின்னு உடனே அதை துரத்தி அனுப்பியிருக்கு பாருங்க. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப பாசக்கார ஒரு யானையை தான் பார்க்குறோம். இந்த யானையோட சொந்தக்காரரை ஒருத்தர் தாக்குறதுக்கு முயற்சி பண்ணதும் அந்த பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிற யானை வேக வேகமாக ஓடி வருது அவரை காப்பாத்துறதுக்காக. நிஜமாவே விலங்குகள் முன்னாடி அதோட ஓனரை ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அவர் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்கோம், அவரை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்குமா. இதுக்கு மேலே நின்னா யானைக்கிட்ட உத வாங்க வேண்டியது தானே. அவரு ஓடி வந்துட்டாரு. இது சும்மா விளையாட்டுக்காக செஞ்சு பார்த்துருக்குறாங்க. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப நேரமாக அந்த கேட்டை திறக்கிறதுக்காக முயற்சி பண்ணி எப்படியோ அதில் வெற்றியும் பெற்றுட்டாரு. கடைசியில் இந்த கேட்டுக்குள்ளே போய் பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி காத்திருந்தது. என்னதான் கேட்டை இவ்வளோ சேஃபாக போட்டிருந்தாலும் யாராவது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உள்ள ஒரு நாயையும் சேர்த்தே வளர்த்துருக்குறாங்க. விஷயம் தெரியாதவர் உள்ளே போய் கரெக்டாக அந்த நாய்க்கிட்ட மாட்டிக்கிட்டாரு. எப்படி தப்பிச்சு வந்திருக்கிறாரு பாருங்க. எங்க இந்த வீடியோல கண்ணு தெரியாத தன்னோட ஓனருக்கு வாக்கிங் கூட்டிட்டு போறதுக்காகவே இந்த டாக் வந்திருக்கு. இதை பார்த்த ஒருத்தர் நாயை இந்த அளவுக்கு உதவி செய்யும் போது நம்மளும் உதவி செய்யணும் அப்படின்னு ஓடி போய் அவரும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. இந்த வீடியோல வெளியே உட்காந்துட்டு இருக்கிற ஒருத்தரை தாக்குறதுக்காகவே ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. அவரு வேகமா வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டாரு. வெளியே நிக்கிற அவரோட நாய் உடனே ரெண்டு பேரும் பயங்கரமா கடிக்கிறதுக்காக துரத்தி இருக்கு. அவருக்கு இப்படி ஒரு டாக் இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருந்தா அந்த பக்கமே போயிருக்க மாட்டாங்க. இங்க வெளியே நிக்கிற நரி வீட்டுக்குள்ள போலாமா அப்படின்னு எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்திருக்கு. ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிற பூனை ஒரே ஜம்ப்ல அதை துரத்தி இருக்கு. இந்த வீடியோல பாக்குற பூனை ரொம்ப நேரமா ஒருத்தரை கத்தி கத்தி கூப்பிட்டுட்டே இருந்திருக்கு. எதுக்குடா கூப்பிடுது அப்படின்னு அதுக்கு பின்னாடியே போய் பார்த்திருக்கிறாரு. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது அங்க ஒரு பூனை அடிபட்டு இருந்திருக்கு. அந்த விஷயத்தை இவர்கிட்ட சொல்றதுக்காக தான் இவரை இவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருந்திருக்கு. அவரும் அதை எடுத்துட்டு போய் அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு. கடைசியில் அந்த ரெண்டு பூனைகளும் எவ்வளவு ஜாலியா சந்தோஷமா இருக்குது பாருங்க. கரெக்டான ஆளை பார்த்து தான் விஷயத்த சொல்லியிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல டாகோட சேர்ந்து விளையாடிட்டு இருக்கிற புலிக்குட்டிகளை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. புலிக்குட்டிகள் ரொம்ப சின்னதா இருந்தாலும் அதோட நகங்கள் ஒன்று ஒன்றும் கூர்மையா தான் இருக்கும். ரொம்ப பாசத்தோட இந்த நாயை தன்னோட அம்மா மாதிரி நினைச்சு மூணு புலிக்குட்டிகளும் அது கூடவே தான் உட்காந்துருக்கு. இந்த டாகும் சும்மா இல்லை. இந்த வெயிட்டான புலிக்குட்டிகள் மேலே உருண்டு புரண்டு விளையாடினா கூட அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு அது கூட ரொம்ப அன்பா இருக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஏடிஎம்க்கு பணம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிற இந்த லேடி கூடவே இவ்வளோ பெரிய டாகையும் சேர்த்தே கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. யாராவது பக்கத்துல போவாங்களா? தப்பி தவறியும் அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப மொரட்டு சைஸ் டாகா தான் இருக்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் யானைகளோட பெரிய பாசத்தை தான் பார்க்குறோம். ஒரு ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சதும் எல்லா பெரிய யானைகளும் ஒன்றா சேர்ந்து குட்டிகளை நடுவில் விட்டுருது.
இப்போ எல்லாமே சுற்றி நிற்கிது. இந்த குட்டிகள் நடுவில் இருக்கிறதுனால ரொம்ப பாதுகாப்பாக இருக்குமா. எவ்வளோ பாசமான யானைகள், தன்னோட குட்டி மட்டும் இல்லை, அது எந்த யானையோட குட்டியாக இருந்தாலும் இப்படி தான் ரொம்ப பாதுகாக்குமா. இதோட இந்த ஐடியாவுமே ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற டாகோட ஓனர் அதை கூட்டிட்டு ரோட்டில் நடந்து போயிட்டே இருந்திருக்கிறாரு. ரோட்டு பக்கமாக ஒரு கரடி வந்திருக்கு. இந்த கரடியால் நம்ம ஓனருக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்ச இந்த டாக் முதல் வேலையாக அந்த கரடியை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. பயங்கரமாக கத்தி கத்தியே அதை கொஞ்சம் தூரமாக தள்ளி விட்டதுக்கு அப்புறமா தான் இது திரும்பி போயிருக்கு. இப்படி ஒரு டாக் இருந்தால் காட்டு விலங்குகள் வந்தால் கூட பயப்படுறதுக்கு தேவையில்லை போலயே. இதே மாதிரி தான் இங்கே வீட்டு பக்கத்தில் வந்தால் ஒரு பெரிய பாம்பை பிடிக்கிறதுக்காக அந்த வீட்டில் இருந்த டாக் வேகமாக ஓடி வந்திருக்கு. பாம்பும் பயங்கரமாக வளைஞ்சு வளைஞ்சு இது முன்னாடியே வந்து நின்னாலும் இந்த டாக் கொஞ்சம் கூட பயப்படலை. எப்படியாவது அதை துரத்திடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியா இருந்தது. ஆனால் அது நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக இல்லை, ரொம்பவே போராட வேண்டியிருந்தது. வீட்டில் இருக்கிற நாய் பூனை எதுவாக இருந்தாலும் இப்படித்தான். ஒரு பாம்பை பார்த்துட்டா வீட்டில் இருக்கிற யாருக்கும் அதனால ஆபத்து வந்துடக்கூடாது அப்படின்னு முதல்ல அதை துரத்துனதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலையை பார்க்குமா. டயர்ட் ஆகிற வரைக்கும் ஓடி ஓடி கடைசியில் அதை துரத்தி விட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக ஹீரோ மாதிரி ஓடி வந்த சில விலங்குகளோட ஆச்சரியமான வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.